குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஷ்டமி திதி காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை, பின்னர் நவமி. Vishaka நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் அனுஷம். காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை யோகம் சரியில்லை, பின்னர் சித்த யோகம். ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வார சூளை வடக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை. பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ர நிவர்த்தி, சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப புது வீடு கட்டுறோம், பழைய வீடு இடிக்கிறோம், அதோட வாசக்காலு ஜன்னலும் எடுத்துட்டு வந்து புது வீட்டுல வைக்கலாமா?
நாம் ஒரு பெரியோர்கள் வந்து ஒரு தேக்கு மரத்தில் ஒரு கஜலட்சுமி பண்ணி ஒரு தலைவாசல் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தேக்கு மரத்தில். இது பழைய பெரியோர்களால் வைக்கப்பட்டது. இந்த வீட்டை இடித்து கட்டுறோம். அந்த தலைவாசலை நம்ம எடுத்து போட விருப்பம் இல்லைன்னா அதை பயன்படுத்தலாம். ஏன்னா பெரியோர்கள் வந்து நாலு நட்சத்திரம் பார்த்து அந்த காலத்தில் வாசகால் பண்ணான், அதனால் அதை பயன்படுத்தலாம். ஆனால் யாரோ வந்து அந்த வாசகாலையோ ஜன்னலையோ பயன்படுத்தி அது வேண்டான்னு இடித்து தூக்கி போட்டதை நாம் வந்து வாங்கின்னு வந்து பயன்படுத்தலாமான்னா கூடுமானவரை தவிர்த்துடலாம். ஏன்னா தலைவாசல் வைக்கும் பொழுது புதிய மரமாக வாங்கி நம்ம பண்ணி நாள் பார்த்து வைக்கிறது நல்லது. தலைவாசல் மட்டும் வேறு எதை வேணால் நீங்கள் பழையதை பயன்படுத்தினாலும் தலைவாசல் மட்டும் அது வெளியிலேருந்து வாங்கி ப நம்ம பழைய வாசகாலை வாங்கி வைக்கிறத தவிர்த்துடலாம். நாலு நட்சத்திரம் பார்த்து நாமே பண்ணி வைக்கிறது தான் நல்லது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதாக இருந்தால் அதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். துலா ராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் இன்று கலந்து காணப்பட்டாலும் அன்னம் போல் இவற்றை பிரித்து எடுத்து நன்மைகளை நீங்கள் கைக்கொள்வீர். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் சிறு சிறு தொல்லைகளை சந்தித்தாலும் வழக்கமான முயற்சியால் அனைத்தையும் சரி செய்வீர். காவல்துறை பணி செய்வோர், தீயணைப்பு பணி செய்வோர், இராணுவ பணி செய்வோர்களுக்கு இன்று மிகுந்த கவனத்துடன் தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் தொடர்ந்து முயற்சிப்பதன் மூலம் சில வாய்ப்புகளை பெற முடியும். மாணவ மாணவிகள் தீவிர ஆர்வத்துடன் படித்து மற்றவர்களின் பாராட்டை பெற முடியும். வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இன்று காணப்படும். குடும்ப நிலையில் சுமூகமான போக்கு இருக்கும். பெண்கள் பெண்கள் தங்கள் திறமையால் குடும்ப நிர்வாகத்தை சீராக நடத்துவர். பிரிந்து சென்ற உறவினர் ஒருவர் தேடி வரக்கூடும். நீங்கள் நல்ல சொப்பனங்கள் கண்டு மகிழ்ச்சி அடைவீர். குடும்பத்தில் தடைப்பட்ட ஒரு சுப நிகழ்ச்சி முடிவாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இன்று இராது. நிதானமாக பொறுமையாக சிந்தித்து யோசித்து செய்வதன் மூலம் பல சில பிரச்சனைகளை தீர்ப்பீர். நீண்ட காலமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண இன்று முயற்சிப்பீர். தொழில் பிரிவினர், கலைத்துறையினர் திருப்தி அடையக்கூடிய நிலை உண்டு. உத்தியோகஸ்தர்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் சிறிதளவு முன்னேற்றம் காணப்படும். சங்கடங்கள் விலகிச் செல்லும். சிலருக்கு நிதி நிறுவனங்களிலிருந்து வரவேண்டிய பணம் வரக்கூடும். கனிவாக பேசி சிலரை வேலை வாங்கி சில காரியங்களை நல்ல முறையில் முடிப்பீர். கல்வி சம்பந்தமான பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். மாணவ மாணவிகள் கல்வியில் ஆர்வத்துடன் இருப்பதால் பாராட்டையும் பெறுவீர்.
தனுர் ராசி அன்பர்களே, பெரும்பாலும் நன்மைகள் உண்டாகும். இருந்தாலும் ஓரிரு சங்கடங்கள் நண்பராலோ உறவினராலோ உண்டாகக்கூடும். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வருமானத்திற்கு குறைவிராது. கலைத்துறையினர் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். மாணவ மாணவிகள் அதிக உற்சாகத்துடன் காணப்படுவீர். வாகனங்களை பொறுமையாக கையாள்வது அவசியம். தேவையற்ற நண்பர்களை விட்டு விலகி நிற்பது நன்மை தரும். குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு சிறிய மருத்துவ செலவு உண்டாகும். சுப நிகழ்ச்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடைபெறும். இதுவரை இருந்த மனக்கலக்கம் விலகும். மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற மனசஞ்சலங்கள் உருவாகும். வழக்கமான பொறுமையை கடைபிடியுங்கள். உங்கள் பொறுமையால் உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெற முடியும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். வேலையாட்களின் நடவடிக்கை தங்களுக்கு சாதகமாக அமையும். தேவையற்ற பொருள் இழப்பை ச நீங்கள் சமாளிக்க திட்டமிடுவீர். தொழில் பிரிவினருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்துறையினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் திருப்திகரமான போக்கு தென்படும். வெளியூர் பயணங்களில் சில விஷயங்களை கடைபிடிப்பது அவசியம். கூடுமானவரை பயணங்களில் விலையுயர்ந்த பொருட்களை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்த சிக்கல்கள் பெரியோர் ஒருவரின் அறிவுரையால் தீரும். குளிர்சாதன பொருட்கள் அல்லது மின்சார உபகரண உபகரணங்கள் வாங்கி மகிழ வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த நண்பர் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. கும்பராசி அன்பர்களே, இன்று அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் தலை தூக்கும். உங்கள் சாமர்த்தியத்தாலும் தெய்வ பலத்தாலும் அவற்றை சரி செய்வீர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கோரிக்கை தள்ளி போகக்கூடும். கல்வி சம்பந்தமான விஷயத்திற்காக வெளிநாடு செல்ல திட்டமிட்ட மாணவ மாணவிகளுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. மகன் அல்லது மகள் கல்விக்காகவோ திருமணத்திற்காகவோ கடன் வாங்க நேரலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல முறையில் நடைபெறும். லாபம் தள்ளி போகும். குடும்ப நிர்வாகத்தை பெண்கள் சீராக நடத்தி நிம்மதி பெருமூச்சு விடுவீர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனை எழக்கூடும். கூடுமானவரை மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, ஓரிரு சிரமங்களை தவிர பெரும்பாலும் நல்ல பலன்களை நீங்கள் இன்று எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வருவதும், நல்ல நண்பர்கள் தேடி வருவதும், பெரிய இடங்களிலிருந்து அழைப்பு வருவதும் குதூகலமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு குவியும். ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை திறமையாக செய்வீர்கள்.
குடும்பத்தில் சங்கடங்கள் நிவர்த்தியாகும். அலைச்சல் குறையும். ஓய்வின்றி சில விஷயங்களில் உழைப்பீர். சகோதர வழியில் நன்மை ஏற்பட வழியுண்டு. பெற்றோர் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்வோர் கவனமாக இருப்பது நல்லது. சிறு விபத்தை சந்திக்க நேரும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி தேடி வரும். தெய்வ பலம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.